Sindhu Bhairavi அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். எப்பவும் போல கதையை ரொம்ப அதிரடியாகவும் பரபரப்பாகவும் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட் எபிசோட்ல ரொம்பவே மிரட்டி விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். நீங்கள்லாம் என்ன யோசிச்சு வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா எனக்கு பல யோசனை ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ கடைசியாக ரெண்டு மூணு எபிசோட் பார்த்தோம் அப்படின்னா அடுத்து வர எபிசோட்டில் நம்ம ஒன்று கெஸ் பண்ணோம்னா இவங்க ஒரு பக்கத்து கதையை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்படி தான் கதையை அடுத்து என்ன அடுத்து என்னன்னு கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு வழியாக பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஆறுமுகத்தோட தங்கச்சி காயத்ரிக்கும் செழியனுக்கும், அதாவது இங்கே செழியனுக்கும் கல்யாணத்துக்கு ஏற்பாடு நடந்துச்சு. அதில் பார்த்தா ரெண்டு மூணு திட்டம் இருந்துச்சு. ஒரு பக்கத்து பார்த்தா சஞ்சய் வந்து ரெண்டு மூணு திட்டம், ஒன்று கல்யாணம் நிற்கணும், அதே பார்த்தா சம்பத் மாறன் வந்து காயத்ரியை கல்யாணம் பண்ணிக்கணும், ஒரு பிரச்சனை பண்ணணும், இதுக்கிடையில் ஒரு ரவுடியை வச்சு ஆறுமுகத்தை காலி பண்ணணும், நம்ம பைரவியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு இவர் ஒரு பக்கத்து திட்டம் போட்டுக்கிட்டு இருந்தார். இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா மகா அதை விட ஒரு பெரிய திட்டம் போட்டிருந்தாங்க. எசக்கியை வச்சு எப்படியாவது இந்த பிரச்சனை நடக்கிறதுல காயத்ரி கழுத்தில் வந்து தாலி கட்டிடணும், அதுக்கப்புறம் தான் நம்ம தான் பெரிய ராஜாங்கம் அங்கே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு திட்டம் போட்டு வச்சுருந்தாங்க. இது எல்லாத்தையும் மாற்றுற மாதிரி பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ பைரவி சிந்துவோட அப்பா ஒரு பெரிய ஒரு தரமான சம்பவம் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். லாஸ்ட் எபிசோடில் பார்த்து எல்லாம் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. சரி, இப்போ கதைக்கு வருவோம். ரொம்ப நேரம் பேசினாலும் திருப்பி திருப்பி அதே தான் பேசுகிற மாதிரி இருக்குது. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இப்போ இவங்க நினச்சது நடக்கல, அவங்க நினச்சது நடக்கல, திடீர்னு பார்த்தா எசக்கியெல்லாம் ஒரு வில்லனா அப்படின்னா, ஆனால் எசக்கியெல்லாம் பயங்கர பாடி லாங்குவேஜ், அந்த மிரட்டலான குரல், அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சரியான வில்லன் தான் சொல்லணும். இப்போ பார்த்தோம் அப்படின்னா எசக்கி நினச்ச மாதிரியே இப்போ அந்த ரவுடிங்களெல்லாம் வச்சு செழியனை கடத்திட்டாங்க. அதை தான் நமக்கு லாஸ்ட் எபிசோடில் தான் ப்ரொமோலேயே காட்டிட்டாங்களா. இப்போ இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உடனே மகா அவங்களோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ காயத்ரியாக இருக்கட்டும், அவங்க அழுதுகிட்டு இருக்காங்க, எல்லாருமே அப்படியே உடஞ்சி போயிருக்காங்க, கல்யாணம் நின்று போச்சுன்னு. இப்போ ஒரு பக்கத்து பார்த்தா அன்னபூர்ணியும் அதை நினச்சி அப்படியே ரொம்பவுமே கவலையில் இருக்கும்போது பாதியில் கல்யாணம் நிற்க வேணாம் அப்படின்னு சொல்லி அப்படியே அதாவது ஆடு நினைக்கிறதுக்கு ஓனாய் அழுத மாதிரி இவங்களுக்கு அப்படியே ரொம்ப நல்லது பேசுகிற மாதிரியே பார்த்தா மகா வந்து பேசுகிறாங்க. சரி போனால் போது போங்க, எசக்கியை நான் கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இப்போ அங்கே இருக்கவங்களாம் எல்லாம் கூடி நாலு பேர் நாலு விதமாக பேசுகிறதுக்கு இருப்பாங்கல்ல. இப்போ இப்படி ஒரு கல்யாண மேடையில் எல்லாம் இருக்கிறவங்க ஆமாம் இதுதான் நல்லது அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ஜால்ரா அடித்து ஒரு வழியாக அந்த கல்யாணத்தை நடத்திடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஏன்னா அடுத்து நமக்கு ஒரு தரமான ஒரு ஸ்கிரிப்ட் வேணும், ஒரு பயங்கரமான ஒரு கதை வேணும்னா எசைக்கு வந்து காயத்ரி கழுத்தில் தாலி கட்டினா சரியான ஒரு கதை ஆரம்பமாயிடும். ஏன்னா மகா வந்து பயங்கர ஒரு வெறித்தனமான ஆட்டத்தை ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இவங்க தம்பி தான் இங்கே அடுத்து இங்கே அரச ராஜாங்கம் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஏன்னா காயத்ரிக்காக பொறுத்து பொறுத்து அன்னபூர்ணியும் சரி ஆறுமுகமும் சரி பொறுத்து தான் போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா இவங்க கொடுமை பண்ணுவாங்கன்னு ஆப்வியஸ்லி நமக்கு தெரிஞ்சது தான். அப்படி ஒரு ஸ்டோரியை கொண்டு வருவாங்களா, இது வந்து வழக்கமான ஸ்டோரி அப்படிங்கிற மாதிரி போயிடுமா? இல்லாட்டி இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா சிந்து மேலே எல்லாருமே கோவமாக இருக்காங்க, சிந்து சமாதானப்படுத்துகிற மாதிரி, அதாவது சிந்து வந்து செழியன் இருக்கிறத கண்டுபிடிச்சி கரெக்டான நேரத்துக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க, அதாவது செழியனை அதை காப்பாற்றுறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஏற்கனவே ஆறுமுகத்தை காப்பாற்றுனது சிவா அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து ஒரு ஸ்கிரிப்டை சூப்பராக கொண்டு வந்துட்டாங்க. அடுத்து செழியனை காப்பாற்றுறது சிந்து அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இப்போ சிந்து மேலே இருக்கிற அந்த கோவம்லாம் போவோம் அப்படிங்கிற மாதிரி, அதாவது வீட்டில் இருக்காங்க. ஏன்னா அன்னபூர்ணியே கோச்சிட்டாங்கல்ல, அதனால் அதுக்காக கொண்டு வருவாங்களா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. சிந்துவை சமாதானப்படுத்துறதுக்கெல்லாம் இவ்வளோ பெரிய ஸ்கிரிப்டை நம்ம டேரக்டர் யூஸ் பண்ண மாட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஏன்னா சிந்துவை சமாதானப்படுத்துறதுலாம் நார்மலாகவே இப்போ எல்லாம் அப்படியே சமாதானம் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் தோணுது.
அதனால் எனக்கு என்னமோ திருப்பி திருப்பி யோசனை வர்றது என்னன்னா, இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் மகா சரியான காய் நவுத்தி ஒரு பெரிய ஒரு ஆட்டத்தை ஆடி காயத்ரி கழுத்தில் அதாவது எசக்கிய கா தாலி கட்டை வச்சிருவாங்களோ அப்படிதான் ஒரு கதையை கொண்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஆனால் காயத்ரி அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா ரொம்பவுமே அவங்க வந்து செழியனை விரும்புனாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. நீங்கள் இதுக்கு என்ன கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறீங்க அப்படிங்கிறத பார்த்து, ஐயோ மறுபடியும் கோச்சிக்காதீங்க, நீங்கள் இது சம்மந்தமாக என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பார்த்து, ஏன்னா நான் தான் இப்போ கமெண்ட்ஸுக்கு உங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கேன்ல. அடுத்து நம்ம இதை வச்சு தொடர்ந்து அடுத்து ஒரு அதாவது இது சம்மந்தமாக ஒரு ரிவ்யூ பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.